யாரும் எதுவும் சிரிக்க கூடாது. கைதட்டி மட்டும் உற்சாகப்படுத்துங்க, கைதட்டி மட்டும் உற்சாகப்படுத்துங்க. மாமா வந்து கண்டிப்பா பந்து எடுத்துருவாரு, அது எனக்கு நம்பிக்கை இருக்கு கண்டிப்பா.
இல்லைங்க.
ஏன்னா அவர் பல கோழி சேவல் எல்லாம் பிடிச்ச அனுபவம் இருக்கு.
Team ready, team ready, ready, ready.
மஞ்ச தண்ணியை ரெடியா வச்சுக்கோங்க, நெருங்கிட்டாரு. மஞ்ச தண்ணியை ரெடியா வச்சுக்கோங்க. பந்தை எடுத்த உடனே மஞ்ச தண்ணியை குளிப்பாட்டிடணும் மாமாவை.
ஓலி இல்லைங்களா? ஓல் ஓல் ஓலி
மாமாவை மஞ்ச தண்ணியிலேயே குளிப்பாட்டுறோம் இன்னைக்கு. கரெக்டா போறாருப்பா.
Putting time is up. Putting time is up.
நீ போடுற ஆறு பால்ல ஒரு பால்ல நான் அடிக்கலனா கூட.
என்ன மாமா எடுக்கலாமா வேணாமா, இல்ல போய் சாப்பிட்டு வரலாமா, என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறீங்களா?
பேர் என்ன?
யோசனை பலமா இருக்கு.
L L R
என்னடா ஏய் ஏய்
B A L L B A L L.
யாரு யாரும் எதுவும் யாரும் எதுவும் பண்ணக்கூடாது. யாரும் மஞ்சள் தண்ணியை ரெடியா வச்சுக்கோங்க.
டேவிட், இன்னில இருந்து உன் பேரு டிராவிட், டிராவிட், டேவிட், டிராவிட், டேவிட்.
கேப்டன் கேப்டன் என்ன கேப்டன்?
அறுநூறு ரூபாய் தானே இருக்கு. அறுநூறு ரூபாய் தான் இருக்கா?
Captain captain என்ன கேப்டன்?
ரெண்டு நாள் ஆடுறா. என்ன விஷயம்? உனக்கு ஆடவும் தெரியல.
மாமா யோசனை பலமா இருக்கு.
ஒருத்தன்.
என்ன பண்றீங்க? எனக்கு பல வேலைகள் இருந்தும் இந்த விழாவிற்கு ஏன் வர சம்மதித்தேன் என்றால், நான் ஒரு கிரிக்கெட் ரசிகன்.
சூப்பர் சூப்பர் பஸ். நீ யார் டீம்? நம்மகிட்ட பெருசா எதிர்பார்க்கறாங்க.
மாமா எல்லாரும் போய் சாப்பிட்டு வந்துடுமா? பந்தை எடுக்கலாமா வேணாமா, இல்ல போய் சாப்பிட்டு வந்துருவோமா? மாமா நீங்க அரை மணி நேரம் பந்தை சுத்திட்டு இருக்கீங்க. அடுத்து தங்கப்பாண்டி என்ன இருங்க. எல்லாரும் கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
காத்து ரைட்ல, காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப.
அடிக்குது, சைடுல பார்த்தா குப்பை மேடுமா.
மேடுமா.
ஒச்சக்கல்ல பொரி பிரியாணி அடிக்கலாம் கிட்ட வரியா நீ கச்சா மேங்கோ பைட்டு பைட்டுமா.
போலீஸ் மாமா கெஞ்சா விட்டார். கெஞ்ச கெஞ்ச என்ன நிக்க வச்சு ஒரு நோட்டு புக்ல என்ன போட சொன்னா சைன். ரெண்டு மணி நேரம் சும்மா நிக்க வச்சு விட்டு போச்சு, முட்டி செத்து போச்சு. ஆ போக சொன்னா என்ன சரி போட்டா வேணா தப்பு நான் தான் பண்ண ஒத்துக்கு நான் பின்ன வண்டி ஏத்த முன்ன ரெண்டு மணிக்குள்ள ஸ்டுடியோ வந்துட்டு பிராக்டிஸ் பண்ணலாம் சொன்ன ஃப்ரெண்டு கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போலீஸ் என்ன புடிச்சிட்டான். ரெண்டு மணி நேரம் நிக்க வச்சு ஃபைனை போட்டு என்ன ஆமா அறுத்துட்டான். அதனால லேட் ஆச்சு ப்ரோ. ஓடி வந்ததால் வாங்குது மூச்சு ப்ரோ.
பந்தை வந்து கையில எடுக்கணும்.
பாடியில ஸ்கிராட்ச் ப்ரோ. என்ன போடலன்னு கொடுத்த ரெசிபி இதுதான் என்னோட சாட்சி ப்ரோ.
பந்தை வந்து கையில வந்து எடுக்கணும்.
காத்து கீழே, காத்து சைடுல, காத்து ரைட்ல.
காத்து கீழ், காத்து சைட், காத்து ரைட்.
வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைடுல பார்த்தா குப்பை மேடுமா.
மேடுமா.
ஒச்சக்கல்ல பொரி பிரியாணி அடிக்கலாம் கிட்ட வரியா நீ கச்சா மேங்கோ பைட்டு பைட்டுமா.
ஆமா பீச் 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 வேலைக்கு போ, போனதா சோர் இல்ல நான் லைஃப் ஆயிடும் போர். பண கஷ்டம் கவுண்ட் கஷ்டம், கவுண்ட் பார்த்தா ஃபுல் நஷ்டம். டீ கடையில ஈ பறக்கிற டீ அடையில நீ மிதக்கிற நாள் அடையில நான் மடக்குன மான் வடிவுல ஆள் பிடிக்கிற காத்து மேல காத்து உனக்கு குடுக்க போற ஷாட்டு எடுத்து ரெண்டு ரவுண்டு ஊத்து ஒன்ஸ் எடுக்க போற வாத்து நேத்து ஊத்து மேல வாத்து வாசல் கதவை கொஞ்சம் சாத்து உனக்கு பிடிச்ச பாட்டு கேட்டு
Okay okay, super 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 super.
காத்து மேல காத்து கீழ்
காத்து கீழே, காத்து சைடுல,
கண் கட்டி
சைட்.
காத்து ரைட்ல.
ஆ
உன் சைட்ல ஃபால்ட்ட வச்சு நீ என்ன பார்த்து முறையிற? நான் ஃபுல் ஸ்பீட்ல பேச வந்தா ஏன்டா ஓடி ஒளியிற? அதேதான் அதேதான் அப்படியே புடிச்சுக்கோ. உன் சைட்ல ஃபால்ட்ட வச்சு நீ என்ன பார்த்து முறையிற? நான் ஃபுல் ஸ்பீட்ல பேச வந்தா ஏன்டா ஓடி ஒளியிற? நாலு வால்ஸுக்குள்ள மட்டும் ரூல்ஸ் பேசி நடிக்கிற. நான் அதே ரூல்ஸ ரோட்ல பேசினா ஏன்டா வந்து கொலைகிற? நான் முத்தா ஊதியா எனக்கு ரத்தம் வந்தா உனக்கு என்ன தக்காளி சட்னியா? என்னோட ரங்கிங் பார்த்து என்ன கிண்டல் பண்றியா? என்னடா சுண்டல் தரியா? ஏய் ஆட்டு தொட்டில ரோட்டு முக்குல ஒளிஞ்சு நிக்கிற ஒயிட் காய் ஜோப்ல வச்சு இந்த டைம் லிமிட் உள்ள காசு அடிச்சது nice try, nice try, nice try.
எல்லாரும் கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
பிரச்சனைய லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக்கேல் அசி. நோ மோர் தூமர் டாப்ஸி, ஏன்னா சார் ரொம்ப பிஸி. காபி பால் மெயின் டி-ஷர்ட் போட்டா கூட அசி. இப்போ ரொம்ப குஷி பக்கா குஷி. பிரச்சனைய லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக்கேல் அசி. நோ மோர் தூமர் டாப்ஸி, ஏன்னா சார் ரொம்ப பிஸி. காபி பால் மெயின் டி-ஷர்ட் போட்டா கூட அசி. இப்போ ரொம்ப குஷி.
Out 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 out.
இன்ஸ்டால்மெண்ட்ல headphone வாங்க கூட உனக்கு காசு இல்ல. இன்ஸ்டாகிராம்ல இன்ஸ்டன்ட் பார்க்க.
பந்தை வந்து கையை வச்சு எடுக்கணும். கையை வச்சு மட்டும்தான் பந்து எடுக்கணும். எல்லாரும் கை தட்டுங்க. கரெக்டா போய்கிட்டு இருக்காரு, கரெக்டா போய்கிட்டு இருக்காரு. எல்லாரும் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. கரெக்டா போய்கிட்டு இருக்காரு.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு.